இங்கேயும் போர் நடத்துங்க, நான் வேணான்னு சொல்லல, இங்கேயும் போர் நடக்குது. ஒரு 5 வருஷத்துக்கு ஒரு தடவை என்ன செய்யுது, ஒரு போர் நடக்குது. என்ன போர்? வாக்கு போர் நடக்குது. நீங்க போர் செய்யக்கூடியவங்க தான். முஸ்லீம்கள் யுத்த வெறி பிடிச்சவங்க தான். அவங்க வந்து 1400 வருஷம் முன்ன யுத்தம் தான் அவங்களுக்கு. யுத்தம் செய்து ஒன்று வெட்டி வெட்டி சாவுறது தான் அவங்க வேலை. நான் இல்லைன்னு சொல்லல, கரெக்டான சரியான நிலைப்பாடு தான். ஆனால் காலம் மாறி இருக்கு. 1400 வருஷம் முன்ன நீங்கள் வாளால வெட்டி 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 செத்து ஜெயிச்சு தோத்து ஜெயிச்சு தோத்து நீங்கள் ஆட்சியை பரப்புனீங்க, அது சரியான அப்போ நான் தப்பா சொல்லலை. இன்னைக்கு அந்த யுத்த வெறிய வாக்குல கொண்டு வாங்க, ஜனநாயக யுத்தத்துக்கு வாங்க, ஜனநாயக போருக்கு வாங்க, மக்களை போய் சந்திங்க, சேவை செய்யுங்க. அவங்களுக்கு மருத்துவத்துக்கு நீங்கள் இலவச மருத்துவம் கொடுங்க, இலவச கல்வி கொடுங்க. அதில் கொஞ்சம் பேர் நீங்கள் ஐஏஎஸ் ஆக்குங்க, ஐபிஎஸ் ஆக்குங்க, உங்கள் சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் ஆக்குங்க. அப்புறமா மக்கள்கிட்ட ஓட்டு கேளுங்க, எம்பி ஆகுங்க. ஒரு 50 பேர் எம்பி ஆகி பார்லிமெண்ட்ல போய் உங்களுடைய குறைகளை நிறைகளை பேசுங்க. அப்படிப்பட்ட வாய்ப்பு கொண்ட இந்த நாட்டில் அந்த வாய்ப்பின் கதவுகளை நீங்கள் அடைக்கிறீங்க. நீங்கள் செய்கிறது அந்த வாய்ப்பு, ஜனநாயக வாய்ப்பு இருக்கிறது இந்த நாட்டில். நீங்கள் செய்கிற தீவிரவாதம் செய்யறதுனால அந்த ஜனநாயக வாசல் உங்களுக்கு அடைக்கப்படக்கூடிய காலகட்டத்தை நீங்கள் கொண்டு போயிட்டு இருக்கீங்க. செய்யாதீங்க, மக்கள் அவங்கள ஆதரிக்காதீங்க. நீங்கள் போர் செய்யுங்க, ஜனநாயக போருக்கு வாங்க, யுத்தம் செய்யுங்க, ஜனநாயக யுத்தத்துக்கு வாங்க, வாக்காளர்களை சந்திங்க, வாக்கு பெறுங்க, எம்பி அவங்க சேவை செய்யுங்க.